Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு பாக்குற பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிற நம்ம சிவகுமார் அண்ணன் பட்டிக்கு தான் வந்திருக்கோம். அது போக செம்பரிகள் இன்னைக்கு நிறைய கொண்டாந்துருக்காரு. இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் மந்தமாகவே போகுது. எல்லா பட்டியிலையும் வந்து ஆடு நிறைய அப்படியே ஸ்டாக் ஆகி கிடக்குது. ஓகே, அப்படியே ரேட் டீட்டெயில் பார்த்துடலாம், என்ன ரேட்டுக்கு போகுது என்ன ஏதுன்னு. இவர் எந்தெந்த சந்தைக்கு போறாருன்னு கேட்டுருவோம். அவரோட அலைபேசி எண்ணையும் கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்குங்க நண்பர்களே. வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இன்னைக்கு முப்பத்தி மூணு குட்டி கொண்டு வந்தாங்கண்ணா. விற்பனை ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்கண்ணா.
ரொம்ப மந்தம், மழை காரணமா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
இன்னொன்னு நேற்று முகூர்த்த நாள், அதனாலேயே ஆளு வரமாட்டாங்க.
ஏ பல காரணங்கள் இருக்கலாண்ணா. ஆனால் என்ன காரணம்னு சொல்ல முடியாது. பல காரணங்கள் இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கு.
இன்னைக்கு ஏதோ ஆஃபர் இருக்குன்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபருங்க?
ஆனால் இன்னைக்கு அதான் மரக்கன்று கொடுக்குறதுங்க. அப்புறம் ஒரு இந்த லாங் சைஸ் நோட்டும் ஒரு பேனாவும் கொடுக்குறேங்கண்ணா.
எல்லாத்துக்கும் ஃப்ரீயா?
ஆ குட்டி வாங்குற குட்டி வாங்குறதுல கொடுக்குறேங்கண்ணா கொடுக்குறேங்கண்ணா.
அதாவது குட்டி வாங்குறவங்களுக்கு. சரி சரி சரி, ஓகே, நான் அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க
இன்னைக்கு எத்தனை நாள்ல ஸ்டார்டிங்?
அண்ணா. மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்கிறோம். ஒரு ரெண்டு எழுநூறு ரெண்டு எட்நூறு அந்த ரேட்டை கொடுக்கலாம்.
எட்நூறுலேருந்து ஸ்டார்டிங்.
ரெண்டு ரெண்டு எட்நூறு வரைக்கும் கொடுக்கலாண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆ குட்டி காமிக்கலாண்ணா.
நம்ம இப்போ பார்த்துருக்கேன் செம்மறிங்களா?
செம்பிளி மயிலம்பாடி குட்டிண்ணா.
செம்மறியிலே மயிலும் இது என்ன ரேட்னா வருது?
மயிலம்பாடி குட்டி. இது பிறவு குட்டினா இது மூணு ஐநூறு சொல்லுது. ரெண்டு எழுநூறு ரெண்டு எட்நூறுனா கொடுத்துடலாண்ணா
எட்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகே. கிடாயில பரவாயில்லையா?
அது பிறவை
அதே மாதிரி இது என்ன கண் கருப்புங்களா?
அண்ணா. இது பிறவை தாண்ணா. செம்பிளி மயிலம்பாடி குட்டி பிறவை பிறவை.
இது எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒன்றரை மாதத்து குட்டிண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டி.
ஒன்றரை மாதத்துக்கு தலை தலை கடிக்குண்ணா.
இது என்ன ரேட் வருது?
இது மூணு ஐநூறு சொல்லுதுண்ணா.
மூணு ஐநூறு சொல்றீங்க. ஃபைனல் ரேட் மூணு ரூபா கொடுக்கலாம்.
மூணு ரூபானா கொடுத்துடலாண்ணா. மூணு ரூபானா கொடுத்துடலாம்.
இதுலயே வந்து செம்மறியிலே கடா குட்டி வேணும்னா
கெடா குட்டி இருக்குண்ணா, காமிக்கிறேண்ணா, இருக்குண்ணா.
சரி ஓகே, அதையும்
இது செம்பிளி செம்பிளியில் எடை வெட்டு குட்டிண்ணா.
இடவிட்டு, அதாவது குறும்பை செம்மறி இடவிட்டுங்க.
ஆ செம்பிளி ஆமாண்ணா.
குறும்பை செம்மறி இடவிட்டு கடா குட்டி.
கெடாய் கெடா குட்டி.
என்ன ரேட்னா வருது?
இது அஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
அஞ்சு ரூபா சொல்றீங்க.
நாலு ஐநூறுனா கொடுத்துடலாண்ணா.
நாலு ஐநூறுரூவா ஃபைனல்.
நாலு ஐநூறுனா கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகே.
அது பூராமே அதே தரம் தானுங்களா?
இதில் பெருந்தரம் இருக்குங்கண்ணா,
அது பெருந்தரத்தை எடுத்துருங்க, அப்படியே பார்க்கலாம். பெரிய சைஸா
பெரிய சைஸ். இது பிறவை பிறவை.
புறவு குட்டி,
இது மேப்பு குட்டி.
குட்டி.
இது இது நாலு மாதத்து குட்டிங்க.
இது எத்தனை நாள் இருக்கு? வெயிட்டுனா
வெயிட்டு பத்து கிலோவுக்கு மேலே வரணும். உயிரடை உயிரடை.
மேய்ச்சல் தர கொண்டாய் விட்டா அது வாட்டி.
அதே அப்படியே மேஜிக். பாலெல்லாம் வேண்டாம், பால் வேண்டியது.
இதோட விலைங்க அஞ்சு ஐநூறு.
இதோட விலை அஞ்சரை சொல்லுதுண்ணா, அஞ்சு ஐநூறு சொல்லுது.
இதுலேயே கடா குட்டியா இருந்ததுன்னா
கெடா குட்டி இருக்கு, காமிக்கிறேண்ணா, காமிக்கிறேன்.
இது ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
ஃபைனல் அஞ்சு ரூபானா கொடுத்துடலாண்ணா, அஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்.
அஞ்சு ரூபாய்னா முடிக்கலாம். சரி, ஓகே. இது கடாய்ங்களா?
அண்ணா இது செம்பிளி கெடாய்ங்க, கெடா குட்டி. கொம்பு ஒரு கொம்பு குட்டி, கொம்பு வர்ற குட்டி.
கொம்போட வர்றது சண்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ உபயோகப்படுத்திக்கலாம்.
இது என்ன ரேட்ல வரும்?
இது ஆறு ஐநூறு சொல்லுது, ஆறு ஐநூறு சொல்லுது.
ஆறு ஐநூறு. என்ன ரேட்ல ஃபைனல் முடிக்கலாம்?
இது ஃபைனல் ஆறு ரூபானா கொடுத்துடலாண்ணா, ஆறு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபா கொடுக்கலாம். இது எத்தனை மாசமான?
இது நாலு மாதத்து குட்டி, நாலு மாதம்.
நல்லா பரவக்காதோடு இருக்கு.
ஆமாண்ணா. குட்டி பாருங்க, முரு முருங்காது முருங்காது குட்டி இறக்கிற போது
மூணு அறுபது மூணு
கிடாய்ங்க, கிடாய் நல்லா பெருங்கடாய்.
நல்ல பெருங்கடாயா வரும்.
நாற்பது தர வரைக்கும் வளரணும், நாற்பது தர வரைக்கும்.
நாற்பது கிலோ மட்டும். இது ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
அதான் ஆறு ரூபானா கொடுத்துடலாங்க, ஆறு ஐநூறு சொல்லு, ஆறு ரூபானா கொடுத்துடலாங்க.
ஆறு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். சரி, ஓகே. அடுத்து செம்பிளியில மட்டும் எத்தனை கொண்டாந்தீங்க?
நான் செம்பிளியில் மட்டும் ஒரு ஒம்பது குட்டி கொண்டு வந்தேண்ணா.
சரி, ஓகே. இது பூரா நாட்டு வெள்ளாடு. தூக்கிறக்கே ரொம்ப நேரம்.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்ல வருது?
அண்ணா இது தலைச்சேரி கிடாய்ங்க, கொம்பு வர மோளக்கடாய், மோளக்கடை.
மோளக்கடாய் கொம்பு வராது.
ஆமாங்க,
ஆனா இந்த பண்ணைகள் வச்சிருக்கவங்க வந்து இந்த மோளக்கடாயா இருந்ததுன்னா ரொம்ப யூஸா இருக்கும்.
ஆமாண்ணா.
ஆனா ப்ரீடிங் பண்ணிக்கலாம். இன்னொன்னு ஆடு சினையா இருந்ததுன்னா முட்டுறது செய்யாது அதிகமா.
ரெடி.
இதனால ஏதாவது குட்டிக்கு பாதிப்பாகாது.
ஆமாண்ணா ஆமாண்ணா. நல்ல க்ரோத் வருண்ணா குட்டி, க்ரோத்.
க்ரோத் நல்லா வரும். இது என்ன ரேட் வருது?
இது ஏழு ரூபா சொல்லுதுண்ணா, ஏழு ரூபா சொல்லுது.
ஏழு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
அண்ணா ஒரு பதினஞ்சு கிலோக்கு மேலே வரணும், உயிரடை
ஈரோட பதினஞ்சு கிலோக்கு மேலே வரும்.
மேலே வரணும்.
ரேட்னா
குட்டி இறக்கி கொடுக்க அதான் ஏழு ரூபா சொல்லுதுண்ணா.
ஏழு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
ஆறு ஐநூறு கொடுத்துடலாண்ணா, ஆறு ஐநூறு கொடுத்துடலாம்.
ஆறு ஐநூறுல முடிக்கலாம். ஆள் நல்லா பெரிய தரத்துல வருமா?
நல்லா பெரிய கடாயிண்ணா.
கால் ஊக்கம் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
ஆ பாருண்ணா, குட்டியெல்லாம் தெளிவாக இருக்குண்ணா.
சரி, ஓகே.
இது நாட்டு வெள்ளாடுங்களா?
அண்ணா இது நாட்டு கடைண்ணா, வெள்ளாடு நாட்டு கடை வெள்ளாடு.
இது என்ன ரேட்னா வருது?
இது ஆறாயிரம் சொல்லுதுண்ணா.
ஆறே சொல்றீங்க.
ஆறாயிரம்.
என்ன ரேட்டு ஃபைனல் முடிக்கலாம்?
இது ஒரு அஞ்சு ஐநூறு அஞ்சு அறநூறு அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம்.
ஆறுநூறுனா இது எத்தனை நாள் இருக்குண்ணா கடாய்க்கு?
அஞ்சு ஐநூறு வரைக்கும் கொடுக்கலாங்க. இது மூன்றரை மாதத்துக்கு குட்டிண்ணா.
மூன்றரை மாசம் குட்டி.
மூன்றரை மாதம்.
வெயிட்னா
வெயிட்டு பத்து கிலோக்கு மேலே ஒரு உயிரோடை மேலே ஒரு உயிரோடை.
பத்து கிலோக்கு மேலே வரும். இது கொம்போட வர்ற ஆடு.
இது கொம்பு குட்டி தானுங்க. குட்டி தெளிவாக இருக்கு. குட்டி தெளிவாக இருக்குங்க.
தெளிவா இருக்கு.
தெளிவாக இருக்கு. இந்த நாட்டுக்குட்டி ஒன்று காமிக்க.
நாட்டு வெள்ளாடுலயே சட்டை.
நாட்டு தூய வெள்ளாடு, நாட்டாடு,
என்ன ஆடு சார்? தூய வெள்ளாட்டு.
தூய நாட்டாட்டு குட்டி.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஏழு ரூபா சொல்லுதுண்ணா.
எல்லாமே ஆடு நான் பார்த்து நல்லா நெட்டு போக ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா, பாருங்க குட்டி எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா அட்டகாசமா இருக்கு. நல்லா சாப்பிட்ட வால் மாதிரி இருந்தாங்க.
குட்டி அருமையான கடை. ஆமாண்ணா, குட்டி நல்லா தரமான குட்டிண்ணா.
அந்த மாதிரி. இது எத்தனை கிலோ வெயிட் வரும்?
ஆனால் இது பதினஞ்சு கிலோக்கு மேலே வரும் உயிரோட.
பதினஞ்சு கிலோக்கு மேலே வரும்.
உயிரோட பாஞ்சு கிலோக்கு மேலே வரணும்.
ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
ஃபைனல் ஒரு ஆறு ஐநா கொடுத்துடலாண்ணா.
ஆறு ஐநூறு.
ஆறு ஐநூறுனா கொடுக்கலாம். குட்டி தரமான குட்டிண்ணா.
தரமான
இந்த மாதிரி குட்டி வாங்கி வளர்த்தனாலும் வாங்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
சீக்கிரம் மன மனன்னு பெருசாகும்.
ஆமாண்ணா, குட்டி நல்லா பாருங்க கிடையாது.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அண்ணா இது நாட்டாடு பிறவை, பிறவை குட்டி.
நாட்டாட்டு பிறவை குட்டி மூட்டு குட்டி மாதிரிங்க.
ஆ மூட்டை குட்டி.
இது என்ன ரேட்னா வருது?
இது நாலு ஐநூறு சொல்லுதுண்ணா.
நாலு ஐநூறு சொல்றீங்க.
மேப்பு குட்டி நாலு ஐநூறு.
எத்தனை மாசம் இருக்குங்க?
இது ஒரு நாலு மாதத்து பக்கம் போகுதுண்ணா.
நாலு மாசமான குட்டி.
நாலு ஐநூறு சொல்லுது.
ஃபைனல் என்ன ரேட்னா
ஒரு நாலு இரநூறுனா கொடுத்துடலாண்ணா.
நாலு இரநூறுனா முடிக்கலாம்.
நாலு இரநூறுனா கொடுத்துடலாம்.
வெயிட் எத்தனை கிலோ வருங்க?
வெயிட் பத்து கிலோக்கு மேலே ஒரு உயிரோட மேலே வரும்.
பத்து கிலோக்கு மேலே வரும். சரி ஓகே. சேலம் கருப்பு
ஆமாண்ணா, சேலங்கருப்பு கெடாய் கெடாய்.
கடா குட்டி. என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது ஆறே முக்கால் சொல்லுதுண்ணா.
ஆறே முக்கால்.
ஆமாண்ணா.
ஆள் நல்லா நெட்டு போக்கா இருக்குது.
இல்லை ஏ அண்ணா பாஞ்சு கிலோ வரணும் உயிரோட.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? பாஞ்சு கிலோ வரும்.
உயிரோட பாஞ்சு கிலோ வரணும்.
பாஞ்சு கிலோ உயிரோட ஏறு
இறக்கி காமிக்க.
அப்புறம் அப்படியே காட்டினா கூட ஹைட்டாக வர மாட்டேங்குது.
ஆமாண்ணா,
இதே ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் ஒரு ஆறு முந்நூறுனா கொடுத்துடலாம்.
ஆறு முந்நூறுனா முடிக்கலாம். சரி ஓகே.
மூட்டு குட்டிண்ணா, நாட்டாடு.
நாட்டு எல்லாத்துலேயும் முடிக்கலாம். இது என்ன ரேட்னா வருது?
இது நாலு ஐநூறு சொல்லுதுண்ணா.
நாலு ஐநூறு சொல்றீங்க.
நாலு ஐநூறு.
ஃபைனல் என்ன ரேட்னா?
நாலு ரூபானா கொடுத்துடலாண்ணா.
நாலு ரூபா கொடுக்கலாம். எத்தனை மாசமான குட்டிங்க?
நாலு ரூபானா கொடுத்து. இது ஒரு மூன்றரை மாதத்து குட்டிண்ணா.
மூன்றரை மாசம்.
மூன்று மூன்றரை மாதம்.
சரி ஓகே.
இது மூட்டை குட்டி தான், அதோட ஜோடி குட்டிண்ணா,
அதோட ஜோடி ஒரு வாட்டி குட்டிங்களா?
ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
என்ன ரேட்டுங்க வருது?
இது அதே விலை தானே சொல்லுது, நாலாயிரம் அதே விலை சொல்லுது.
நாலு ஐநூறு. சரி, ஓகே. ஃபைனல் நாலு ரூபாய்னு முடிக்கலாம்.
ஆ கொடுக்கலாம் அண்ணா. கருப்பு கடாயிண்ணா. ஆமாண்ணா, கிடா குட்டி மோளை குட்டிண்ணா. அது கொம்பு வராத மோளை, மோளக்கடை, மோளக்கடை.
என்ன ரேட் வருது?
இது ஆறு ஐநூறு சொல்லுதுண்ணா, ஆறு ஐநூறு சொல்லுதுண்ணா.
ஆறு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
இது இது பாஞ்சு கிலோ வரணும் உயிரோட
அஞ்சு கிலோ வருது ஆவரேஜ்.
பாருங்க.
எத்தனை மாசம் இருக்குங்க?
இது நான் நாலு மாதத்து குட்டிண்ணா.
நாலு மாசம் குட்டி பாஞ்சு கிலோ வெயிட் வரும்.
ஆமாண்ணா, ஆறு ஐநூறு சொல்லுது, ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
ஆறு ஐநூறு சொல்றீங்க. ஆறு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆ கிடாய் குட்டி.
சரி, ஓகே.
அண்ணா இது கிடாய் நாட்டாட்டுண்ணா.
கலரே டிஃப்ரெண்டாக இருக்கு. செம்மி
ஆமாம் ஆமாண்ணா, golden black golden gold. ஆமாம், இது ஆறு ஐநூறு சொல்லுதுண்ணா.
என்ன ரேட்னா வருது? ஆறு ஐநூறு.
ஆறு.
கலரே பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்குது.
ஆமாண்ணா, நல்லா தே கிடாயிண்ணா.
குட்டியும் பார்க்கறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்லா அசை போடுது.
ஆமாண்ணா ஆமாண்ணா, கிடாயிண்ணா.
என்ன குட்டி? என்ன ரேட்னா ஃபைனல்?
இது இது ஆறரை சொல்லுதுன்னா ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா. ஆமாண்ணா.
நாலு மாசம் குட்டி இருக்குங்களா?
இது நாலரை மாதத்து குட்டிண்ணா, நாலரை மாதத்துக்கு
நாலரை மாசம் குட்டி. நாய்க்குட்டி மாதிரி இருக்கு.
குட்டி. நல்ல குட்டிண்ணா, குட்டி அருமையான குட்டி.
சரி, ஓகே.
ஓகே.
நாட்டாட்டிலே கிடா குட்டி குட்டியோட
ஆமாம், சுத்தமான நாட்டாடுண்ணா.
இது என்ன ரேட்ல வரும்?
இது ஆறு ஐநூறுவாண்ணா சொல்லுது.
ஆறு ஐநூறு.
அதெல்லாம் ஒரே செட்டு குட்டி தானே.
ஒரே செட்டு. ஆனா இது கொம்பு வந்துருச்சுங்க. இப்ப எத்தனை கிலோ வெயிட் இருக்கிறாங்க?
ஆமாண்ணா, இது கொம்பு வந்துச்சுண்ணா. இது உயிரோட பாஞ்சு கிலோ பக்கம் வரும்ண்ணா.
நாலு கிலோ வரும்.
உயிரோட உயிரோட பாஞ்சு கிலோ பக்கம் வரணும்.
நல்லா ஜம்முன்னு இருக்கு மாட்டேன்.
ஆமாண்ணா, குட்டி அருமையான குட்டி.
கால் ஊக்கமெல்லாம் அட்டகாசமா இருக்கு.
நல்லா பருங்கடாயே வரணும்.
இது ஃபைனல் என்ன ரேட்டு?
ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
நாலு ரூபா முடிக்கும்.
ஆறு ரூபா ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபா.
ஆறு ரூபா.
சரி, ஓகே.
அண்ணா இது
இந்த குட்டினா
அண்ணா இது மூட்டுக்குட்டி, பிறவை குட்டிண்ணா. ஆமாம்,
அப்புறம் இதே மாதிரி ஒரு ஆடு காமிச்சீங்க.
அதோட ஜோடி குட்டி தானே இது, போராட்டு குட்டிண்ணா.
ஒரு ஆட்டு குட்டி. இது என்ன ரேட்னா வரும்?
இது நாலு ஐநூறு சொல்லுதுண்ணா, நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு. எத்தனை மாசம் இருக்கு?
இது அதே மாதிரி நாலரை மாதம் குட்டிண்ணா, நாலரை மாதம்.
நாலரை மாசம். சரி, ஓகே. ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டு குட்டி. என்ன ரேட்டில்?
ஒரு கிடாய்
நாட்டு வெள்ளாட்டுல சேருமா தலைச்சேரியில சேருமா?
அண்ணா. இது நாட்டு குட்டிண்ணா, நாட்டு வெள்ளாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு. என்ன ரேட்ல வருது ஜோடியா?
ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்லுதுண்ணா.
பன்னெண்டு ரூபா. எது கடா எது பறவைங்க?
அண்ணா இது கெடா குட்டிண்ணா.
சிறுசு கடா குட்டி.
ஆ இது கெடா, இது பிறவிண்ணா.
பறவை அதுக்குள்ள ஆட்டோ கிடா ஒண்ணு பறவை ஒண்ணு ரெண்டும் சேர்ந்து ஜோடியா பன்னெண்டு ரூபா சொல்றீங்க.
ஆமாம், பன்னெண்டு ரூபா சொல்லுதுண்ணா.
பேசுற ஃபைனலா என்ன ரேட்ல கொடுக்கலாம்? ஜோடியா
பதினோரு ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
பதினொன்னுன்னா கொடுக்கலாம். ரெண்டு குட்டி
எ பெருவடை குட்டிண்ணா இது, சித்துவடை கிடையாது, பெருவடை குட்டி.
எல்லாமே பெரிய சைஸ்.
நல்லா உயரமாக நீட்டு போக்கா வரும். கரலை குட்டி வாங்கினா விலை கம்மியாக கிடைக்கும், ஆனால் விற்கும் போது விலை விற்காது.
விலை போகாது.
ஆனால் இது நல்ல விலைக்கு விற்க பெருசு வேணாம்.
நல்லா இந்த மாதிரி பெரிய கறி ஊக்கம் நல்லா வரும்.
ஆமாண்ணா, நல்ல கெட்டி வரும்.
ஹைட்டு வெயிட்டுமே நல்லா பார்க்குற கடை ஜம்முன்னு வரும்.
ஹைட் வெயிட் அதாவது இது வந்து என்ன மேவு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடும். அதுக்கு சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி க்ரோத் வரும், நல்லா வளரும் வளரும். கரலை கரலை குட்டி கொஞ்சம் முடி வயிற குட்டியெல்லாம் இருக்குன்னா விலை கம்மியாக கிடைக்கும்.
சரி ஓகே.
ஆனால் வாங்கும்போது விலை கம்மியாக வாங்கலாம், விற்கும் போது விலை கம்மியாக தான் விற்கும்.
அந்த மாதிரி காசுக்கு தான் இந்த தோசை தான்.
அது பெனிஃபிட் கிடைக்காது. ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி ஓகே. நான் அடுத்து
என்ன இது கிடை நாட்டாடு,
கடா குட்டி நாட்டு, அதாவது சேலங்கருப்பு நாட்டுக்குட்டி.
அருமையான குட்டிண்ணா.
என்ன ரேட்ல வருது இது?
இது ஆறேகால் சொல்லுதுண்ணா.
வெயிட் எத்தனை கிலோ இருக்குங்க?
வெயிட் பதிமூணு கிலோ வரணும். பதிமூணு கிலோ பக்கம் வரணும்.
பதிமூணு கிலோ வரும்.
உயிரோட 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 பதிமூணு கிலோ பக்கம் வரணும்.
உயிரோடைய பதிமூணு. ரேட்னா
ரேட்டு ஆறேகால் சொல்லுது, அஞ்சே முக்கால்னா கொடுத்துடலாம்.
அஞ்சே முக்கால்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரி ஓகே. படம் சைஸா
அப்பா இருறா இருறா இருறா.
சேலங்கருப்புங்களா?
அண்ணா இல்லைண்ணா, நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாடு தான்.
இது சேலம் இல்லைண்ணா, சேலம் இல்லைண்ணா, இது கோயம்புத்தூர் குட்டிண்ணா.
கோயம்புத்தூர் குட்டி.
கோயம்புத்தூர் குட்டி
எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
அண்ணா. இது ஒரு இருபது கிலோ வரணும் உயிரோட.
உண்மையே சொல்றீங்க?
ஆமாம், உயிரோட இருபது கிலோ வரணும். தூக்கி பாருண்ணா குட்டி, உயிரோட வரணும் இருபது கிலோ.
இருபது கிலோ உயிரடைய வரும். பெரிய குட்டி கிடாயே பார்த்தீங்கன்னா இருபது கிலோ தான் சொல்றாங்க.
அது கறிக்கணக்கு சொல்றாங்க, இது நான் சொல்றது உயிரோட.
உயிரடை இது வந்து என்ன ரேட் வருங்க?
உயிரோட குட்டி அண்ணா. இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா. ஆமாண்ணா.
உயிரடையே இருபது கிலோ வரும்.
ஆ இருபது கிலோ போகும். இருபது
இதெல்லாம் பெருசாச்சுன்னா எத்தனை கிலோ?
இது நாற்பது கிலோ கறி மட்டும் நாற்பது கிலோ தரத்துக்கு வரணும்.
நாற்பது கிலோ தரணும்.
நாற்பது கிலோ கறி மட்டும் நாற்பது கிலோ தரத்துக்கு வளரணும். அந்த அளவுக்கு வளரணும். அதாவது எப்படின்னா குரோத்துக்கு குரோத்துக்கு வந்து மேவு கொடுக்கணும் அந்த அளவுக்கு.
தீவன மேலாண்மையில தான் இருக்கு.
ஆமாம், அதில் தான் இருக்குண்ணே எல்லாமே.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு ஏழு ரூபான்னு கொடுத்துடலாண்ணா.
முடிக்கலாம்.
இன்னொரு இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆறு எட்நூறு
ஆ கொடுக்கலாண்ணா கொடுக்கலாண்ணா.
சரி ஓகே.
ஒரிஜினல் குட்டினா தெளிவான கடாய்
சரி இந்த குட்டி என்ன ரேட்ல
அண்ணா. இது நாட்டாடுண்ணா கடாய் கடாயின்னு அண்ணா.
கடாய் என்ன விலை வருங்க?
இது ஏழு ரூபா சொல்லுதுண்ணா.
ஏழாயிரம்.
ஏழாயிரம் ரூபா சொல்லுது அண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
இது ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வரணும் உயிரோட.
பதினஞ்சு கிலோக்கு மேலே வரும்.
மேலே தான் வரணும் உயிரோட. உயிரோடண்ணா.
என்ன ரேட்டு ஃபைனல் முடிக்கிறாங்க?
ஃபைனலு ஒரு முந்நூறுரூவா கம்மி பண்ணலாண்ணா.
முந்நூறுரூவா கம்மி.
முந்நூறுரூவா கம்மி பண்ணலாண்ணா.
எத்தனை எத்தனை முடிக்கிறாங்க?
ஒரு ஆறு எழுநூறு, ஆறு ஆறுநூறுவா கொடுக்கலாம்.
ஆறு ஆறு ஆறு
ஆறு ஆறு ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
சரி ஓகே.
கொடு இந்த குட்டிக்கெல்லாம் கொடுக்கலாண்ணா. தரமான குட்டின்னா அது.
நல்லா நல்லா தரமான
ஆமாம், இந்த மாதிரி பிரீடு வாங்கிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்குண்ணா, தோக்காது, உறுதியாக ஜெயிக்கு. விற்கும் போது அவங்க நல்ல விலைக்கு விற்கி குட்டி
ஆடே பார்த்தீங்கன்னா நல்லா கம்பீரமா வரும்.
நல்ல கம்பீரமாக வருங்க. இந்த மாதிரி தெளிவான கடையை வாங்கி கொண்டு போனாங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே.
சரி அண்ணா.
அண்ணா அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
அண்ணா வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை காலையில் குண்டடம்ண்ணா. குண்டடம், ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி, திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய் புதன் போ வீட்டில் தான் இருப்பேன், போக மாட்டோம். வியாழக்கிழமை பொள்ளாச்சி, வெள்ளிக்கிழமை பூலுவப்பட்டிண்ணா. ஆமாம், கோயம்புத்தூர். ஆமாம், வெள்ளிக்கிழமை போகிற முடியும் சார்.
சரி ஓகேண்ணா. இந்த தரல குட்டிகள் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
டோர் டெலிவரி பண்ணுவீங்களா?
டோர் டெலிவரி பண்ண மாட்டேங்கண்ணா.
அவ்வளோ இல்லை, வேணா அங்கே டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம்.
அதை நான் பண்ண மாட்டேங்கண்ணா. டேரெக்டாக வாங்கிக்கணும்.
அது சந்தைக்கே வந்துக்கலாம்.
சந்தைக்கு வந்துக்கலாண்ணா. இல்லை வீட்டுக்கே வந்து குட்டி எடுக்கிறதா எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
சரி, அங்கே வந்து கூட எடுத்துக்கலாம். அங்கே எத்தனை இது போக கைவசம் வச்சிருக்கீங்க தோட்டத்தில்?
குட்டி இருக்குண்ணா வீட்டில், குட்டி இருக்குண்ணா. அங்கே ஒரு இருபது குட்டி இருக்குண்ணா. இருபது குட்டி இருக்குண்ணா.
சரி, ஓகே. அது போக ஆட்டோக்குள்ளே வச்சிருக்கிறதெல்லாம்
அது கொடுக்குறதாண்ணா. அது கிடா குட்டியெல்லாம் இருக்குண்ணா அதில்.
அது கிடங்கெல்லாம் இருக்கு, அதுவும் பார்த்துடலாங்களா?
அதில் ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
அது ஆவரேஜாக என்ன ரேட் வரும்?
அது காமிக்கணும். அது ஆறு ரூபாலேருந்து இருக்குண்ணா.
ஆறு ரூபா. ரெண்டு எல்லாம் படுத்துட்டு இருக்காங்க.
ஆறு. ஆமாண்ணா, நல்லா ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாங்க. எந்திரிசாமி.
ஆறு ரூபா ரேஞ்சுக்கு இருக்கு. இது எல்லாமே ஆறு ரூபா ரேஞ்சுக்கு சொல்றீங்க.
என்ன? ஆமாண்ணா. அண்ணா இது வந்து கன்னி ஆடுண்ணா. ஆமாண்ணா, கன்னிண்ணா, செங்கண்ணிண்ணா. அது
செங்கண்ணியா பால் கண்ணிங்களா?
செங்கண்ணி இது. அதான் செங்கண்ணி பால் கண்ணி ரெண்டுமே கலந்தது.
செங்கண்ணி ரெண்டு மிக்சிங்.
ரெண்டுமே இருக்கு பாருங்க.
இந்த முக லட்சணத்தில் தெரியுது.
செங்க ஆமாங்க, செங்கண்ணி பால் கண்ணி கெடா குட்டின்னு அது. இதெல்லாம் ஐம்பதுல தர குரோத் வருங்க அந்த குட்டி.
ஐம்பது கிலோ
ஆமாண்ணா, வேணா விலையை கீழே இறக்கி காமிக்கிற குட்டி பாருங்கண்ணா, பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஆனால் ஒரிஜினல் கன்னியாடு இது.
ஒரிஜினல் தண்ணி.
ஒரிஜினல் கன்னியாடு கெடாய் கெடாய்.
அது வந்து ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்களா?
இல்லைண்ணா, இது ஜாஸ்தி வரணும். இது அது உள்ள அந்த குட்டி தான் ஆறு ரூபான்னு சொல்லுதுண்ணா.
இது என்ன ரேட் வருங்க?
இது ஏழாயிரத்தி ஐநூறு சொல்லுதுண்ணா.
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு.
எத்தனை மாதம் இருக்குங்க வயசு?
ஆனால் இது ஒரு நாலரை மாதத்து குட்டிண்ணா.
நாலரை மாதம்.
நாலரை மாதத்து குட்டி.
வெயிட்னா
வெயிட்டு இருபது கிலோ பக்கம் ஒரு உயிரிடை.
இருபது கிலோ.
குட்டி எப்படிங்க வருது?
ஆடே ஆயிடுச்சு.
ஆமாண்ணா.
ஒரு மாதம் போச்சுன்னா ஆடுதான்.
ஆமாம், இப்போவே மிதிக்குண்ணா.
போய் ஆடு முடிஞ்சு.
ஆ, இப்போவே ஆடு மிதிக்கும், இப்போவே ஆடு மிதிக்கும்.
சரி, ஓகேண்ணா.
சரி, ஏழு ரூபாண்ணா கொடுத்துருவோண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்டில் கொடுப்பீங்க? ஏழு ரூபா.
ஏழு ரூபாண்ணா கொடுத்துருவோம். ஒரிஜினல் கன்னி ஆடு.
சரி, ஓகே.
சரி சரி
சரிண்ணா. ஆ, அப்படியே கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா, ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பதுண்ணா.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லுங்க.
அண்ணா குன்னத்தூர் போவோங்கண்ணா. குன்னத்தூர், பூனாம்பள்ளி, குன்னத்து குண்டடம், பொள்ளாச்சி, பூலுவப்பட்டி. அஞ்சு சந்தை, அஞ்சு சந்தை
சரி, ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்து வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுத்துருங்க.
கூட போண்ணா. ஆமாண்ணா, தரமான குட்டி நான் எப்பவுமே தரமான குட்டி தானே கொண்டு வருவேண்ணா.
சரி சரி, ஓகேண்ணா.
எந்த சந்தைக்கு போனாலும் தரமான குட்டி தான் கொண்டு வருவேங்க. டைமிங் வந்து காலையில் ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. காலையில் ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட்டு ஒரு ஒம்பது மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க.
அந்த டைம் கூட மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம், ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா மத்தியான டைம்ல சந்தை போயிட்டு வந்து தூங்குற டைமாக இருக்குங்க. அதனால எங்களுக்கு கொஞ்சம் சலுப்பு டயர்டாக இருக்குது ஃபோன் பண்ணும்போது.
சரி, ஓகேண்ணா.
ஆமாங்க, அதான். சரி. கரப்பாம்பூச்சியா?
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.